நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, மீண்டும் ஸ்டாலின் வந்து முதலமைச்சராக வரணும். நாங்கள் இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் பிடிச்சிக்கிச்சிங்க, நீ வந்ததெல்லாம் போதும், நீ கட்டு நடையன்னு சொல்லி எல்லாம் பிடிச்சின்னு கண்ணாடிலாம் போட்டுக்கின்னு கையில் பேடு வச்சுன்னு ஒயின் ஷாப்பை மூட சொல்லி ஸ்டாலின் அவர்களும் அவருடன் இணைந்த அனைவரும் சொன்னாங்க. மூடுனாங்களா? இந்த நாட்டினுடைய பிரதமரை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் தான் அண்ணன் எடப்பாடி அண்ணன் அவர்கள். மட்டும் இல்லாமல் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 2011ஆம் ஆண்டு நான் முதலமைச்சராக வந்தால் ஏழை எளிய மக்களுக்கு நல்ல என்னால் முடிந்த உதவிகளை செய்து தருவேன், திட்டங்களை தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்தார்கள். அறிவித்த வாக்குறுதிகளை அனைத்தையும் செய்து தந்த தலைவிதான் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில முத்தான தேர்தல் வாக்குறுதி மிக்சி, கிரைண்டர், ஃபேன் தருவேன் என்று சொன்னார்கள். எதிர்கட்சிகள் பத்திரிகையில பல பேர் விமர்சனம் செய்தார்கள், இவங்க எப்படி கொடுக்க முடியும்னு. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்தார்கள், கொடுத்தார்கள், சென்றார்கள். அதுதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல தாலிக்கு தங்கம் கொடுத்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு பென்ஷன், முதியோர் பென்ஷன், விதவை பென்ஷன், கணவரால் கைவிடப்பட்டவர்களுக்கு கொடுத்தார்கள். அதே போல வீட்டு மனை பட்டா வழங்கினார்கள். இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை வழங்கிய இந்தியாவின் ஒரு வழிகாட்டியாக இருந்தவர் தான் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் பிறந்த நாளை இன்னைக்கு நம்ம கொண்டாடுவது மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இங்க வந்து ஒரு 1500 2000 பேருக்கு மேல இருப்பாங்க. அதில் ஆண்கள் வந்து ஒரு 200 பேர் தான் இருப்பாங்க. மீதி எல்லாமே வந்து பெண்கள் தான் இருக்கிறாங்க. நீங்கள் யோசித்து பாருங்கள், இது போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் பார்க்க முடியுமா? மொத்தமே வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆண்களும் ரவுடிகளும் பிட்பாக்கெட்டுகளும் ஊரை ஏமாத்திட்டு கொள்ளை அடிக்கிறவங்க தான் வந்து கூட்டத்தில் உக்காந்துக்கின்னு பாக்கெட்டில் கை விடுறதும் கிள்றதும் இது போன்ற வேலைகளை செய்வாங்க. இன்னைக்கு காவல்துறைக்கு எந்த ஒரு அவர்களுக்கு வேலை கொடுக்காமல் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக இவ்வளவு பெரிய மாநாடு போல ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு சத்தம் இல்லாமல் அவர்கள் வந்து இந்த கூட்டத்தை பார்க்கணும். அண்ணன் அறிவித்த தலைமை கழகத்தில் பேச்சாளர் வந்திருக்கிறாங்க, அவங்க என்ன சொல்ல போறாங்க அதை கேட்டுன்னு போயிட்டு நாங்க வாக்களிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று காத்துக்கின்னு இருக்கிறாங்க. வேற எதுக்கும் வரல. எல்லாம் எங்கெங்க வந்துக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து உத்தண்டியிலேருந்து வந்துக்கிறாங்க, 50-40 கிலோமீட்டருக்கு அண்ணன் வந்துக்கிறாங்க. இந்த பக்கம் தாம்பரம், இந்த சைட்ல இருந்தெல்லாம் எல்லாரும் அவங்க பேச்சை கேட்க வந்துக்கிறாங்க. எல்லாம் கழக நிர்வாகிகள். நீங்கள் யோசித்து பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஒரே வித்தியாசம். காரணம் என்னவென்றால், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய இந்த கழகத்தை துவக்கும் போது அவருடைய வேர்வையை சிந்திய பணத்தை மக்களுக்காக செய்வார் என்று எண்ணிதான் மக்கள் அவருக்கு நம்பிக்கை வைத்து வாக்களித்து வெற்றி பெற செய்தார்கள். 3 முறை முதலமைச்சர். மறைவுக்கு பிறகு அம்மா அவர்கள் அதை சீரும் சிறப்பமோடு செய்து மாண்புமிகு கட்டி காப்பத்தை தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மா மறைவுக்கு பிறகு அண்ணன் எடப்பாடி அண்ணன் 4.5 ஆண்டு முதலமைச்சராக இருந்து இந்த நாட்டு மக்களுக்கு என்ன உதவிகள் தேவையோ, என்ன திட்டங்கள், அம்மா கொடுத்த திட்டங்கள் அனைத்தையும் செய்து தந்தவர் தான் அண்ணன் எடப்பாடி அண்ணன் அவர்கள். நீங்கள் யோசித்து பாருங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் 525 வாக்குகள் கொடுத்தது. நாங்க வந்தா நீட்டு தேர்வை ரத்து செய்வோம், மதுவிலக்கை அமல்படுத்துவோம் சொன்னாங்க. வீட்டு வாசல்ல நின்று கருப்பு பேண்ட்டு, கருப்பு சட்டை, ப்ளவுஸு, கண்ணாடிலாம் போட்டுக்கின்னு கையில் பேடு வச்சுன்னு ஒயின் ஷாப்பை மூட சொல்லி ஸ்டாலின் அவர்களும் அவருடன் இணைந்த அனைவரும் சொன்னாங்க. மூடுனாங்களா? இது வரைக்கும் மூடவே இல்லை ஒயின் ஷாப்பு. இந்த நாட்டு மக்கள் நீங்கள் தான் அவங்களுக்கு தேர்தலுக்கு வரும்போது நீங்கள் கேட்கணும். இப்போ கூட நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, மீண்டும் ஸ்டாலின் வந்து முதலமைச்சராக வரணும், நாங்கள் இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் பிடிச்சிக்கிச்சிங்க, நீ வந்ததெல்லாம் போதும், நீ கட்டு நடையன்னு சொல்லி எல்லாம் பிடிச்சிக்கின்னு அதில் ஒருத்தர் வந்து பனியனில் வந்து சூரியன் ஸ்டாலின் படம்லாம் போட்டுன்னு கூட அவருக்கு பாதுகாப்பாக அவருக்கு வந்து ஒரு பாதுகாவலராக போனாங்க. அவரெல்லாம் இருக்கிற இடம் தெரியாம ஒரு 5 லேடி மட்டும் திருத்தி விட்டாங்க. நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நீங்க வந்து அது உங்க ஊர்ல நடக்கணும். காரணம் என்னவென்றால் அவங்க 525 வாக்குறுதிகளை கொடுத்து நீட்டு தேர்வை ரத்து பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு காரணம் வந்து இவங்க தான் வந்து அன்றைக்கு ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது இவங்க வந்து இங்க வந்து கையெழுத்து போட்டுட்டு டிஎம்கே அவங்க கூட கூட்டணியாக இருந்து மந்திரியாக இருந்தாங்க, அவங்க கூட கையெழுத்து போட்டுட்டு வந்து இன்னைக்கு நாடகம் ஆடுறாங்க. அதெல்லாம் ஒரு காலமும் அதை செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் மகளிருக்கு குடும்ப அட்டை வைத்திருக்க அனைத்து மகளிருக்கும் 2 கோடி 6 லட்சம் பேர் குடும்ப அட்டை வைத்திருக்கிறார்கள் Tamil Nadu முழுவதும். நான் வந்தால் உங்களுக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்குவேன் என்று சொன்னார்கள். 2 வருஷம் ஆச்சு, கொடுக்கவே இல்லை. இப்ப 3வது வருஷம் ஆக போகுது. இப்ப வந்து 5 மாசத்துக்கு தான் அவங்க பணம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுல 2 மாசம் கொடுத்துருக்குறாங்க, இன்னும் 3 மாசம் கொடுப்பாங்க. அதுவே வந்து 1,06,00,000 குடும்ப அட்டைக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. மிச்சம் இருக்கிற குடும்ப அட்டைக்கு பணமே போடலை, தரவும் முடியாது. கேட்டா அவங்களுக்கு தகுதி இல்லை என்று சொல்றார்கள். அவங்களுக்கு இந்த வார்த்தையெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி சொல்லியிருக்கணும், அவங்களுக்கு தகுதி இருக்குதா இல்லையான்னு. நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்களுக்கு வாக்களிக்க தகுதி இருக்குது, நீங்க யோசித்து பாருங்க. அதை விட வேற என்ன தகுதி வேணும்? அவங்கள முதலமைச்சர் ஆக்கியது யார்? சிந்தித்து பாருங்கள்.
அவர்களை மந்திரி ஆக்கினது யார்? இந்த ஆலந்தூர் சட்டமன்ற உறுப்பினரை ஆக்கினது யார்? நீங்கள் தான். யோசித்து பாருங்க, மக்களாகிய நீங்கள் தான் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆக்கினீர்கள், மாண்புமிகு அமைச்சர் ஆக்கினீங்க, மாண்புமிகு முதலமைச்சர் ஆக்கி இருக்கிறீங்க, இங்க வந்து சேர்மன் ஆக்கி இருக்கிறீங்க, இங்க இந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஆக்கி இருக்கிறீங்க. உங்களுக்கு தகுதி இல்லை என்று சொல்றாங்க, வேற எந்த காரணமும் கிடையாது, உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றாங்க. தகுதிக்கு என்னன்னு கேட்டா, உங்க வீட்டுல வந்து மிக்சி இருக்குது, ஸ்கூட்டர் இருக்குது, நீங்க கழுத்துல 5 சவரன் செயின் போட்டுருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி உங்க பாட்டி உங்க யாரா போட்டிருப்பாங்க 5-6 சவரம், அதை நீங்க அடமானம் போட்டு பித்தளை செயின் வாங்கி கழுத்துல போட்டுருக்கிறீங்க. நீங்க யோசித்து பாருங்க. இது போன்ற தகுதி இல்லைன்னு சொல்லி அந்த திட்டத்தை இன்னைக்கு வந்து மூடு விழா பண்ணிக்கிறாங்க. அதே போல வந்து மின்சார கட்டணம் தேர்தலுக்கு வருவதற்கு முன்னே சொல்லியிருக்கணும், நான் மின்சார கட்டணத்தை உயர்த்துவேன். அவர் தேர்தல் வாக்குறுதியில சொன்னாரு, கொரோனால இருக்கிறவங்க நான் அதுல வந்து நல்ல முறைக்கு வந்த பிறகு தான் நான் வரியில இருக்கணும். ஏன்னா வந்ததுமே இன்றைக்கு வந்து 150% தேர்தலுடைய வாக்குறுதியை மீறி இவர் மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார். யோசித்து பாருங்கள், மின்சார கட்டணம் எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்குதுன்னு. அது வருஷம் வருஷம் பர்சன்டேஜ் ஏறி ஏறி கடைசியில் வந்து 36-40% இன்னைக்கு 3000 ரூபாய் கட்டுறாங்கன்னா 40% அவங்க 5 வருஷம் ஆட்சி முடியும் போது 40% நிறுத்திட்டு போயிடுவாங்க. ஏன்னா அண்ணன் எடப்பாடி அண்ணனும் அம்மாவும் ஆட்சியில் இருக்கும்போது உங்களுக்கு மின்சார கட்டணமே ஏற்றவில்லை. இதுதான் மாண்புமிகு புரட்சி தலைவர். எந்த வரியும் உங்களுக்கு ஏற்றாத பாதுகாத்தவர் தான் புரட்சி தலைவர் அம்மா அண்ணன் எடப்பாடி அண்ணன் அவர்கள். அவர்கள் வந்து அதே போல வந்து பால் விலை, பால் உற்பத்தி பொருட்கள் அதெல்லாம் வந்து விலை ஏற்றி இருக்கிறாங்க, பஸ் கட்டணம் ஏற்றுறாங்க, ஸ்டாம்ப் டியூட்டி, இந்த வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுல குளறுபடி அனைத்து வரிகளும் ஏற்றி இருக்கிறார்கள். அதே போல வந்து மது விலக்குக்கு பாட்டிலுக்கு வந்து 40 ரூபாய் ஏற்றி இருக்கிறாங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அதனால இது போன்ற வரிகளை ஏற்றி தான் இன்றைக்கு ஆட்சி நடத்திக்கிறாங்க. சாலை வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் 2011 2021ஆம் ஆண்டு 10 ஆண்டுகளாக சாலைகள், குடிநீர் வசதி, தெருமின் விளக்கு அனைத்தும் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்தவர் தான் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். இன்றைக்கு அன்னைக்கு விட்டுட்டு போனதுல இருந்து இன்னைக்கு எதுவும் போடலை. ஏதாவது ஒரு சாலை போட்டால் வெறும் சிப்ஸை போட்டு மூடி மறைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு இந்த திராவிட மாடலுடைய அவல நிலையை இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
யோசித்து பாருங்கள். அவருடைய குடும்பம் தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காராக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய மகன், அவருடைய மருமகன், அவருடைய மனைவி, இது போன்றவர்கள் தான் நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மெல்லாம் வந்து இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கின்னு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் அண்ணன் எடப்பாடி அண்ணன் தான் எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார் சட்டமன்றத்தில். அவர் சட்டமன்றத்திலே பேசினா உடனடியாக இந்த மைக் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரிய போகிறதுன்னு அதை உடனடியாக ஆஃப் கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணிட்டு அவர் பேசுறதே வராது. இதுதான் இன்னைக்கு அவங்க வாக்குறுதியிலேயே சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் முதலமைச்சரை வந்து முதலமைச்சரானா சட்டமன்றத்தில் நாங்கள் பேசுறது முழு நேரம் ஒளிபரப்பு பண்றோம்னு சொன்னாங்க. பண்ணியிருக்கிறாங்களா? பண்ணல. அண்ணன் பேசுறது ஒன்று கூட வரமாட்டேங்குது. காரணம் என்னவென்றால் அவருடைய அண்ணனுடைய குடும்பத்துக்கோ இல்லை இதுக்காக இல்லை, உங்களுக்காகத்தான் அண்ணன் எடப்பாடி அண்ணன் குரல் கொடுக்க சட்டமன்றத்துக்கு சென்றிருக்கிறார். அது எதையுமே அவங்க ஒளிபரப்பு பண்ண முடியாது. காரணம் என்னவென்றால் அண்ணன் வந்து கேட்கறது எல்லாமே ஒரு வார்த்தை கேட்டாரு. நான் வந்து இங்க உரிமைக்காக பேசுறேன். 38 எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சுக்கிறீங்க, நீங்க எதுக்கு போய் அங்க என்ன பண்றீங்கன்னு கேட்கிறாரு. காவேரியில இந்த மேகதான அணை கட்டுறாங்க, உங்களால கேட்க முடியாத திறனை இல்லாம நீங்க எதுக்கு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. சரியான கேள்வி. அதே நான் இருக்கும்போது 37 நாளுக்கு மேல அந்த நாடாளுமன்றத்தை முடக்கினவங்க தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சட்டமன்றத்திலே குரல் கொடுக்கிறார். இது போன்ற நாட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்களை, தேவையான கருத்துக்களை எடுத்து சொல்லி உங்களிடத்திலே பல பிரச்சனைகளை ஆர்ப்பாட்டம் மூலமாகவும் போராட்டம் மூலமாகவும் இது போன்ற தெருமுன் பிரச்சாரம் மூலமாகவும் பொதுக்கூட்டம் மூலமாக மக்களுக்கு எடுத்து சொல்லுகிறார்கள். நீங்கள் இதையெல்லாம் உணர்ந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த ஸ்ரீபெரும்புதூர் தமிழகத்திலே மிகப்பெரிய தொகுதி ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி. இதில் அண்ணன் எடப்பாடி அண்ணன் யாரை அறிவித்தாலும் நீங்கள் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெரிவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். அவர் வெற்றி பெற்றால் என்ன செய்வார் என்று கேட்கிறீர்கள். கண்டிப்பாக இந்த நாட்டினுடைய பிரதமரை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் தான் அண்ணன் எடப்பாடி அண்ணன் அவர்கள். சாதாரண சிலுவம்பாளையத்தில் விவசாயி குடும்பத்தில் பிறந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்து கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தார், நாளைய முதலமைச்சராக இருந்தார்னா அவருடைய வளர்ச்சி, அவருடைய ஆளுமை, அவருடைய திறமை எந்த அளவுக்கு இருக்கும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் சமாதானம் ஆயிடக்கூடாது, நீங்கள் மறந்துடக்கூடாது. இப்ப பொங்கல் போச்சு, இதே ஊர்ல வந்து 2021ஆம் ஆண்டு அண்ணன் எடப்பாடி அண்ணன் வந்து 2500 ரூபாய் கொடுத்தாரு. இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு அமைச்சரா இருக்கிறாரு. அவர் வந்து இங்கெல்லாம் கொடுக்க கூடாது, அந்த படம் வைக்கக்கூடாது, இந்த படம் வைக்கக்கூடாது, ஐயப்பன் தாங்கல் இங்க இருக்கிற அனைத்து ஊரும் அவரே பூந்து 1000 ரூபாய் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் கலாட்டா பண்ணாரு. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நீங்க யோசித்து பாருங்கள். அவர் 5000 ரூபாய் கொடுக்கணும்னு அன்னைக்கு ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. 5000 ரூபாய் கொடுக்கணும்னு அவங்க இன்னைக்கு முதலமைச்சராக சொன்னாரு. இன்னைக்கு கொடுக்க வேண்டியது தானே 5000 ரூபாய். 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு அண்ணன் அறிக்கை விட்ட பிறகுதான் 1000 ரூபாவும் கரும்பும் கொடுத்தாரு. 3 வருஷம் ஆச்சு, ஃபர்ஸ்ட் வருஷம் கொடுக்கல. இது போன்ற திட்டங்களை செய்வதற்கு அவர்களால் முடியவில்லை. எந்த துறையிலையும் ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் பத்திரிகை மூலமாகவும் தொலைக்காட்சி மூலமாக போன்ற அனைத்தும் தெரிந்து கூட மக்கள் நீங்கள் விழிப்புணர்ச்சியோடு இருந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் இரட்டை இலைக்கு வாக்களித்து பெரிவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த கழகத்தின் குன்றத்தூர் ஒன்றிய கழகத்தின் செயலாளர், ஒன்றிய குழு தலைவர், அவருடன் இணைந்து கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக பாராட்டும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது சிறப்புரை ஆற்றுமாறு.